ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிர்வாக செயலாளர் ரேணுக பெரேராவினால் தாக்கல் செய்யப்பட்டுள்ள இந்த மனுவில் பிரதிவாதியாக சட்டமாதிபர் பெயரிடப்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு சட்டத்தினால் உரித்தாக்கப்பட்டுள்ள உரித்துரிமைகளை நீக்குவதற்காக அரசாங்கத்தினால் சட்டமூலம் ஒன்று கடந்த 7ஆம் தேதி பாராளுமன்ற ஒழுங்கு புத்தகத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உத்தேச சட்டமூலத்தின் 1 முதல் 4 வரையான சரத்துக்களின் ஊடாக அரசியலமைப்பின் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ள அதிகாரங்களை பகிர்வதற்கான கோட்பாடு மீறப்பட்டுள்ளதாக மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் சட்டமூலத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ள சரத்துக்களின் ஊடாக அரசியலமைப்பின் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ள இறையாண்மை மற்றும் மக்கள் ஆணை மீறப்பட்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உத்தேச சட்டமூலத்தின் சரத்துக்களின் காரணமாக முழுமையான அரசியலமைப்பிலும் குறிப்பிடப்பட்டுள்ள அடிப்படை கோட்பாடுகள் மீறப்படுவதாக அந்த மனுவில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சட்டமூலத்தின் பிரச்சினைக்குரிய சரத்துக்களை நிறைவேற்றுவதற்கு பாராளுமன்றத்தின் 3/2 பெரும்பான்மை மற்றும் மக்கள் கருத்து கணிப்பு ஆகியவற்றின் மூலம் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என தீர்ப்பளிக்குமாறு மனுதாரர் தமது மனுவில் கோரியுள்ளார்.